Praise Lord. நான் என் ஊர் வந்து மயிலாடுதுறை மாவட்டம். நாங்கள் ஃபிஷர்மேன். நாங்கள் கடற்கரை பகுதியில் இருக்கிறோம். எனக்கு கிட்னி ப்ராப்ளம். அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க, ஒரு சகோதரி கிட்னி ப்ராப்ளத்தினால கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த கிட்னி ப்ராப்ளம் அன்னைக்கே எனக்கு ஏசப்பா அற்புத சுகத்தை கொடுத்தாங்க. இப்போ எனக்கு கிட்னி ப்ராப்ளம் இல்லாத நான் நார்மலாக அந்த இடம் வலி இல்லாத நான் சந்தோஷமாக வேலைகள் பார்க்க போக நான் நல்லபடி இருக்கிறேன். கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுத்ததுக்கு அவருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். நன்றி.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அடிமைத்தனத்திலிருந்து நீயாக புறப்படவில்லை. 400 வருட காலமாக அடிமைப்பட்டு கிடந்த உன்னை புறப்பட பண்ணினவர் நானே என்று சொல்லுகிறார் நம்முடைய கர்த்தராகிய தேவன். பிரியமானவர்களே, இந்த இடத்தில் உன்னை புறப்பட பண்ணின கர்த்தர் யார் என்ற கேள்விக்கு நானே என்கிற பதிலை தேவன் இங்கு தருகிறார். இங்கே நானே என்பது தன்னை சொல்ல மட்டும் அவர் பயன்படுத்தவில்லை, அது ஒரு ரகசிய குறியீட்டு எண் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. யார் இந்த நானே? நானே என்றாலே அது இயேசுதான். பிரியமானவர்களே, யோவான் 10:7 ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வாசல். யோவான் 10:11 சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன். யோவான் 6:48 சொல்லுகிறார், நானே ஜீவ அப்பம். யோவான் 15:5 சொல்லுகிறார், நானே திராட்சை செடி. யோவான் 11:25 சொல்லுகிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறேன். பிரியமானவர்களே, இப்படி எத்தனையோ இடத்தில் தன்னை நானே என்று நம் இயேசு வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்படி என்றால் நானே என்றாலே இயேசுதான் என்றால் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் பிடியிலிருந்து விடுவித்த நானே என்பவர் யார்? சந்தேகமே இல்லை, அது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துதான். பிரியமானவர்களே, ஆகையால் தான் நானே என்று இங்கே சொல்லுவதை பார்க்கிறோம். தன்னை முதன் முதலில் மோசே முட்செடியில் சந்தித்த போது கூட நீர் யார் என்று மோசே கேட்டதற்கு I am that I am.
அதற்கு அர்த்தம் நான் நானேதான் என்பதே. பிரியமானவர்களே, நானே என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே என்பதை இந்த அதிகாலை வேளையிலே நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியில் நம்முடைய இரட்சகரே சொன்ன ஒரு ஒப்புதல் வாக்கு மூலத்தை நான் சொல்லி, நம்முடைய இரட்சகரே சொன்ன ஒரு ஒப்புதல் வாக்கு மூலத்தோடு நான் உங்களிடத்திலே இந்த காலை வேளையிலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்றார். பிரியமானவர்களே, யோவான் 8:24 இதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நானே என்கிற பதத்திற்கு சகலத்தையும் சிலுவையில் முடித்த அவரே தகுதியானவர். ஆகையால் நான் என்றும் நானே என்று சொல்வதற்கு உலகில் ஒருவருக்கும் தகுதியில்லை. பிரியமானவர்களே, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிருக்கிறது. உண்டானது எல்லாம் அவரை அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை என்று 1 கொரிந்தியர் 8:6 வாசிக்கிறோம். ஆக இந்த அதிகாலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, சகலவற்றையும் படைத்து சிருஷ்டித்த இந்த தேவன், நானே என்று சொல்லக்கூடிய நம்முடைய தேவன், இந்த காலை வேளையில அவர் உங்களுக்கு முன் அவர் வெளிப்படுகிறார். பிரியமானவர்களே, இந்த அதிகாலை வேளையிலும் இந்த நானே எல்லாவற்றிற்கும் நானே என்று சொல்லக்கூடிய நம்முடைய தேவனை நாம் கண்ணோக்கி பார்ப்போம். இந்த தேவன் உங்களை என்றென்றைக்கும் நடத்துவார் என்பதை இந்த அதிகாலை வேளையிலே நாம் விசுவாசிப்போம். எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து வீடாகிய அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட பண்ணினார், அதுபோல உங்கள் வாழ்க்கையில் என் ஆண்டவர் உங்களை எல்லா அடிமைத்தனத்திலும் இருந்து அவர் இந்த நாளில் உங்களை அவர் புறப்பட பண்ணுவாராக. நீங்கள் என்னென்ன காரியங்களை நீங்கள் அடிமையா இருக்கிறீர்களோ உங்கள் அடிமைத்தனத்திலிருந்து என் ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குவார் என்பதுதான் காலை வேளையிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற காரியமாக இருக்கிறது. ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கம் உள்ள தெய்வமே, எங்களை நேசிக்கிறவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, மகா பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, ஆதியும் அந்தமுமானவரே, தொடக்கமும் முடிவுமானவரே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, எங்கள் மேல் அதிக அக்கறை கொண்டவரே, எங்களை நேசிக்கிறவரே ராஜா, இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நித்தமும் எங்களோடு கூட பேசுகிற தெய்வம், நித்தமும் எங்களோடு கூட உறவாடுகிறவர், நித்தமும் எங்கள் மேல் அன்பு செலுத்துகிறவர், நித்தமும் எங்களை பாதுகாக்கிறவர். உம்மை போல் ஒரு தேவன் கிடையாது சுவாமி, உம்மை போல் ஒரு தெய்வம் கிடையாது. இந்த உலகத்தில் எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள், இன்னல்கள் வந்தாலும் நீர் எங்களை அற்புதமாய் வழி நடத்துகிறீர். அதற்காக கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன்.
பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. நிச்சயமாகவே என் தேவன் மிக பெரியவர் என்பதை நான் அறிந்து கொண்டேன். நானே எல்லாம் என் தேவன், எல்லாவற்றையும் செய்து முடிக்கும்படி இந்த பூமிக்கு வந்த எங்கள் இரட்சகர், எங்கள் மீட்பர், எங்களுக்காக நாங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை, நாங்கள் வாங்க வேண்டிய அடிகளை, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனைகளை அவர்தாமே ஏற்றுக்கொண்டார். நானே அதை ஏற்றுக்கொள்ளுவேன் என்று சொல்லியும் என் ஆண்டவர் எங்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக இறங்கி வந்தாரே. நாங்கள் நல்லவர்களாக இருக்கிற பொழுது என் இயேசு நீர் வரவில்லை அப்பா. நாங்கள் பாவிகளாய் இருக்கையில் நீர் எங்களுக்காக உம்மையே தியாகம் பண்ணினீர். இந்த அன்பை நாங்கள் எப்படி புரிந்து கொள்ளுவது? புரிய முடியாத மகா பெரிய அன்புப்பா உம்முடைய அன்பு. இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் என் ஆண்டவருடைய வல்லமை இறங்கணும் அப்பா. ஆமா ராஜா, நீர்தான் எங்களுக்கு வாசலாக இருக்கிற, நானே வாசல் என்று சொன்னீர். ஆமா ராஜா இயேசுவே, எங்களை வழி நடத்துகிறவர் நீர். இதுவரை எங்களை நடத்தினவர் அப்பா, இனிமேலும் நீர் நடத்துவீர் சுவாமி. ஆமா ராஜா, நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொன்னீங்க. எசப்பா, எங்களை வழி நடத்தும் நல்ல தெய்வம் உமக்கு நன்றி. நானே ஜீவ அப்பம் என்று சொன்னீங்கப்பா. ஆமா ராஜா இயேசுவே, ஹல்லேலூயா. எங்கள் மன்னா நீரே சுவாமி. நான் தான் திராட்சை செடி என்று சொன்னீர். நானே திராட்சை செடி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொன்னீர். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ராஜா அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை வெளிப்படணும் சுவாமி. சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு பலத்தை கொடுக்கணும் அப்பா. சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுங்க சுவாமி. ஆமா ராஜா, உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் பதில் கொடுக்கிற தேவன், ஒருவரையும் விட்டு விலகாதவர். ஆமா ராஜா ஏசப்பா, உமக்கு சித்தம் உண்டு என்று சொல்லக்கூடியவர். எங்களை விடுதலையாக்க உமக்கு சித்தம் உண்டு, எங்களை ரட்சிக்க உமக்கு சித்தம் உண்டு, எங்கள் வியாதியிலிருந்து எங்களை விடுதலையாக்க உமக்கு சித்தம் உண்டு, எங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தி அழகு பார்க்க உமக்கு சித்தம் உண்டு. ஆமா ராஜா ஏசப்பா, எங்கள் பிசாசின் போராட்டத்திலிருந்து, எங்களோடு போராடி கொண்டிருக்கிற இந்த பிசாசின் போராட்டத்திலிருந்து எங்களை விடுவிக்க உமக்கு சித்தம் உண்டு. எங்களை ரட்சித்து உமோடு கூட உன்னதத்தில் அமர வைப்பதற்கு உமக்கு சித்தம் உண்டுப்பா. ஆக ஒரு உண்மையுள்ள தேவனை நாங்கள் கண்டடைந்து இருக்கிறோம். இந்த தெய்வத்தை நாங்கள் எப்பொழுதும் உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்வோம். ஏசப்பா, நீரே உண்மையுள்ள தேவனப்பா, நீரே உண்மையான தெய்வம் சுவாமி. உண்மை அறியாத எத்தனையோ ஜனங்கள் அமராஜ உலகத்தில் இங்கும் அங்குமாக சுற்றி திரிகிறார்கள். எத்தனையோ காடுகள், மலைகள், வனாந்தரங்கள் இன்னும் ஏசப்பா உலகமெங்கும் சுற்றி திரிகிறார்கள் தேவனை தேடுவதற்கு, சமாதானத்திற்காக, சந்தோஷத்திற்காக, மன நிம்மதிக்காக என்று சொல்லி.
ஆனால் என் இயேசு, நீர் எங்களை தேடி வந்தீரப்பா. நீர் எங்களை தேடி வந்த தெய்வம், நீர் தான் தேவன் அப்பா. நாங்கள் தூக்கி சுமக்கிறது அல்ல, எங்களை தூக்கி சுமக்கிறது தான் நீரப்பா. எங்களை தூக்கி சுமக்கிற தெய்வம். நாங்கள் போய் அபிஷேகம் பண்ணுகிறதல்ல, எங்களை அபிஷேகம் பண்ணுகிற ஒரு தெய்வம் நீரே அப்பா. எங்களை அபிஷேகம் பண்ணுகிறீர். ஆமாராஜ், எங்கள் பெயரை சொல்லி அழைக்கிறீர். எங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிறீர். எங்களுக்காக ஜீவன் வரைக்கும் இந்த பூமியில் வந்து கொடுத்தீர். உம்முடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நீர் சிந்தினீர். இயேசப்பா, உம்மையே நாங்கள் நம்புவோம், நாங்கள் உம்மையே நம்புவோம் ராஜா. இந்த காலை வேளையிலும் விசுவாசிக்கிற எசப்பா, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மேலும் தேவ வல்லமை இறங்கணும். விடுதலையோடு உம்முடைய பிள்ளைகள் ஆராதனை செய்யணும். இந்த காலை வேளையிலும் அப்பா உண்மையாய் நம்முடைய இருதயத்திலிருந்து உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யும் அப்பா. எங்களை மீட்டு ரட்சிக்கும் தேவன் இவரே, நாங்கள் கூப்பிடுகிற பொழுது எங்களுக்கு பதில் கொடுக்கிற தெய்வம் இவரே என்று அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் விசுவாசிக்கணும். ஆமா ராஜேசப்பா. ஆக வேதத்தில் பார்க்கிறோம், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார் அவர். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் உன் நடுவிலிருந்து அகற்றுவார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் கூட உன் ஆத்துமாவை அவர் திருப்தியாக்குவார். உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, இந்த காலை வேளையில் இந்த தேவனை நோக்கி பாருங்கள். உங்கள் கரங்களை அவருக்கு நேராக உயர்த்துங்கள். உங்கள் உள்ளத்திலிருந்து இந்த தேவனை நீங்கள் ஆராதியுங்கள். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அவருக்கு பிரியமானது அதுதான். எஸ்டர்டே உம்மை துதிக்க வேண்டும், உம்மை ஆராதிக்க வேண்டும் என்பதே உம்முடைய விருப்பமாக இருக்கிறது. பரிசுத்தம் உள்ள தெய்வமே, நீ தூரத்துக்கு மாத்திரமல்ல, நீ சமீபத்துக்கும் தேவனாக இருக்கிறீர், தூரத்துக்கும் தேவனாக இருக்கிறீர். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் பிரகாசிக்க செய்யணும் அப்பா. ஒவ்வொரு மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே எசப்பா. இந்த கடைசி நாட்களில் என் ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய ஆவியை நீர் ஊற்றுவீராக ராஜா. எஸ்டர்டே சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்று சொன்னீர். அப்பா பிதாவே, எவ்வளவாய் சத்துருக்கள் பெருகினாலும் என் ஆண்டவர் நீர் எங்களை அவர்களுக்கு முன்பதாக எங்களை உயர்த்துவீர். எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவீர். ஹல்லேலூயா. எப்பொழுதும் நாங்கள் உம்மையே நோக்கி பார்க்கிறோம். இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவருடைய கரம் தொடட்டும் அப்பா. வேதம் சொல்லுகிறது, எருசலேமே, உன் மதில்களின் மேல் பகல் முழுவதும் ரா முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரனை நான் கட்டளையிடுகிறேன். கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கா இருக்கலாகாது.
அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். என் தேவனை நோக்கி நாம் கூப்பிட்டு கொண்டே இருக்கிற பொழுது, நாம் பேசிக்கொண்டே இருக்கிற, நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்கிற பொழுது, நித்தம் அவருடைய சமூகத்தில் நாம் அமர்ந்து இருக்கிற பொழுது அவர் அற்புதங்களை செய்கிறார். எப்படி பர்த்திமேயு என்கிற குருடன் தொடர்ந்து அவன் கேட்டுக்கொண்டே இருந்தான், விடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தான். பாவியாகி என்மேல் இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் இரங்கும் என்று சொல்லி விடாது கத்தினானே. எசப்பா, இந்த விடாது ஜெபத்துல நித்தமும் இணைந்து என்னோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் நீர் விடுதலை ஆக்குவீர். அவர்கள் கட்டுகளை அவிழ்ப்பீர், சூழ்நிலைகளை மாற்றுவீர், நெருக்கத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கொடுப்பீர் அப்பா. உன்னதமானவரே, இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய சூழ்நிலைகளையும் என் ஆண்டவர் நீர் மாற்றணும் அப்பா. ஒவ்வொருடைய விண்ணப்பத்தையும் என் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு நீர் பதிலை கொடுக்கணும் சுவாமி. மனிதன் முகத்தை பார்த்து பேசுகிறான். ஆமா ராஜேசப்பா, எந்த மனுஷனும் அவன் முகத்தை பார்த்தே பேசுகிறான், ஆளை பார்த்து பேசுகிறான், அவருடைய அந்தஸ்தை பார்த்து பேசுகிறான், அவருடைய ஆடையை பார்த்து பேசுகிறான். ஆமா ராஜேசப்பா, ஆனால் நீரோ உள்ளத்தை பார்த்து பேசுகிறவர். உள்ளத்தை பார்த்து பேசுகிற எங்கள் தெய்வம் அப்பா. ஆமா ராஜா, எங்கள் மனதை அறிந்தவர், எங்களை புரிந்தவர் நீர் மாத்திரமே. எந்த மனுஷனும் அதை அறியான், வேற எந்த மனுஷனும் எங்கள் உள்ளங்களை அறியான். ஆனால் நீரோ எங்கள் இருதயங்களை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறவர், எங்கள் தேவைகளை அறிந்து வைத்திருக்கிறவர், எங்களுக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்து வைத்திருக்கிறவர், எந்த ஆசீர்வாதத்தை எந்த நேரத்தில் எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அறிந்த ஒரு நல்ல தகப்பன், ஒரு நல்ல தாய், ஒரு நல்ல சிநேகிதன், நல்ல ஒரு சகோதரன் நீர். ஆமா ராஜா ஏசப்பா, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. சிலுவையில் எங்களுக்காக அடிக்கப்பட்டீரே, அதை நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை நினைவு கூறுவோம். ஆமா ராஜா ஏசப்பா, காரணம் நாங்கள் விடுதலை பெற்றது உம்முடைய சிலுவை பாடுகளின் மூலமாக. எங்களை மீட்டு ரட்சிக்க நீர் உம்முடைய அன்பை தியாகம் பண்ணினீரே அப்பா, முழுமையாய் உம்மையே அர்ப்பணித்தீரே. அதை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளி என் ஆண்டவராக இயேசு நீரே அப்பா. ஆமா ராஜா இயேசுவே, குயவன் வீட்டில் எப்படி ராஜா ஒரு களிமண் கெட்டு போகும் என்று சொன்னார். அந்த களிமண்ணை அதை தூர போடாது மறுபடியும் அதை உருவாக்கினீரே. அதுபோல இயேசுவே, ஒருவேளை நான் பாவத்தில் இருக்கிறேன், விபச்சாரத்தில் பிடிபட்டு இருக்கிறேன், வேசித்தனத்தில் இருக்கிறேன், இல்லை என்று சொன்னால் உலக இச்சைகளில் நான் சிக்கி இருக்கிறேன், ஏதோ ஒரு பாவத்தில் நான் அடிமையா இருக்கிறேன் என்று நான் சொன்னாலும், என் சூழ்நிலைகளில் நான் அப்படி இருந்தாலும் என் ஆண்டவராகிய நீர் என்னை கைவிடுகிறது இல்லை. என்னை மீண்டும் வணைகிறீர், என்னை மீண்டும் வணைகிறீர், என்னை மீண்டும் மீண்டும் நீர் என்னை வணைகிறீர் அப்பா. என்னை உருவாக்க நீர் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறீர்.
ஆமா ராஜா இயேசப்பா, இதை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த காலை வேளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். அமராஜா, இதை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் அமரணும். அமராஜா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய குடும்பத்திலும் தேவ ஆசீர்வாதம் இறங்கணும். அமராஜா, பிள்ளைகள் மேலே இறங்கணும். சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் தேவ ஆசீர்வாதம் இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் சுவாமி. தேவ மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும். அமராஜா, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எதிர்கொள்ளக்கூடிய எல்லாவற்றிலும் என் தேவனுடைய கரமும் இருக்கணும் அப்பா. அமராஜா சப்பா, உம்முடைய ஆதரவு, உம்முடைய ஐக்கியம், அமராஜா சப்பா, உம்முடைய உதவி எங்களோடு கூட இருக்கணும் சுவாமி. நீர் எங்களோடு கூட வரணும். நாங்கள் போகிற இடங்களில், நாங்கள் வேலை பார்க்கிற இடங்களில் எங்களோடு கூட நீர் இருந்து எசப்பா எங்களுக்கு உதவி செய்யணும். எங்களோடு கூட நீர் இருந்து எங்களோடு கூட நீர் பேசணும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக நீர் மாற்றி தரணும் அப்பா. இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் தேவ வல்லமை இறங்கட்டும். பலவீனர்கள் பலவான்களாக மாறணும். அமராஜ, பலவான்களை நாங்கள் முந்தி கட்டணும். எங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எந்த சத்துருக்களையும் எதிர்த்து நின்று அதை துரத்த எங்களுக்கு அந்த பலத்தையும் தைரியத்தையும் அதிகாரத்தையும் நீர் கொடுப்பீராக. அமராஜா இயேசப்பா, பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடி போவான் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அதிகாலை வேளையில நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம். சத்துருக்கள் எல்லாம் விலகி போகட்டும், பிசாசுகள் விலகி போகட்டும். அமராஜா இயேசப்பா, பிள்ளைகளை பிடித்திருக்கிற எந்த கிரியைகளும் அழிந்து போகட்டும். எப்படிப்பட்ட பொல்லாத பாவத்தில் பிள்ளைகளை சிக்க வைத்திருந்தாலும் சரி ராஜா, இந்த கடைசி நாட்களை, இந்த நாட்களை ராஜா பொல்லாத பாவங்களிலே பிள்ளைகளை சிக்க வைக்கிறானே, அருவருப்பான பாவங்களிலே சிக்க வைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் விடுதலை கொடுக்கணும் அப்பா. இயேசு மக ராஜாவே, ஒருவரும் நரகத்துக்கு போவது உமக்கு சித்தமல்ல, ஒருவரும் கெட்டு போவது உமக்கு சித்தமல்ல. ஒவ்வொருவரும் ரட்சிக்கவும் மீட்கவுமே நீர் விரும்புகிறீர் அப்பா. உம்முடைய விருப்பத்தை இந்த காலை வேளையிலே ராஜா நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய தயவுள்ள கரம் ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும் அப்பா. குடும்பங்கள் கட்டப்படணும். அமராஜேசப்பா, திருமண காரியங்கள் தாமதிக்கும் என்று சொன்னார். என் ஆண்டவர் தாமதத்தை நீர் மாற்றி போடுவீராக ராஜா. அமராஜா ஏசப்பா, ஏற்ற துணையை என் ஆண்டவர் நீர் கொடுக்கணும் சுவாமி. அமராஜா ஏசப்பா, ஹல்லேலூயா. திருமண தேவைகளுக்கு யாரோ ஒரு சகோதரி நீங்க ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க. திருமண தேவைகளுக்கு நான் என்ன செய்யட்டும் என்று சொல்லியிருக்கீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும், உங்கள் வேலைகளை நீங்கள் செய்யுங்கள், என் தேவன் சகலவற்றையும் நேர்த்தியாய் நடத்தி தருவார். பரிசுத்த ஆவியானவரே, கேட்கிற ஒவ்வொரு மேலும் தேவ வல்லமை இறங்கட்டும் அப்பா. எஸ்டர்டே ஏற்ற துணையை என் ஆண்டவர் கொடுக்கிறவர். கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பீராக ராஜா. நீண்ட நாள் என் கற்பத்துல கனி இல்லையே, நான் குழந்தை தாட்சி, குழந்தை இல்லாமல் இருக்கிறேனே, பிள்ளை தாட்சியாய் மாற முடியலையே என்று சொல்லி அங்கலாய்த்து கண்கலங்கி கொண்டிருக்கிற சகோதரியே, என் தேவன் உன் கர்ப்பத்தை அவர் நிரப்புவார். என் தேவன் உன் கர்ப்பத்தை தொடுகிறார். அமராஜேசப்பா, பலவீனமா இருக்கிற கர்ப்ப பைகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் பலன் அடையட்டும். கர்ப்பப்பையில காணக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். எந்த ஒரு பலவீனத்தையும் ஆண்டவர் நீக்கி தரணும் சுவாமி. அமராஜா, உச்சி முதல் பாதம் வரைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது தேவ பிரசன்னம் இறங்கட்டும். அமராஜா, ஒருவேளை இதை அருகிலிருந்து கேட்கலாம், தூரத்திலிருந்து கேட்கலாம், தூர தேசத்திலிருந்து கேட்கலாம், வெளிநாடுகளிலிருந்து கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆனாலும் எங்கிருந்தாலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது தேவ ஆவியானவர் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தில் நீர் சூழ்ந்து கொள்வீர். ஒவ்வொரு பிள்ளைகளின் வலப்பக்கம் இடப்பக்கமாக ராஜா நீர் இறங்கி நிற்பீரப்பா. தேவ தூதர்கள் உம்முடைய பிள்ளைகள் இருக்கிற இடத்துல அவர்கள் சூழ்ந்து கொள்ளுவார்கள். ஆமா ராஜா, தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தையும் இந்த நேரத்தில் ஆளுகை செய்யும் நான் விசுவாசிக்கிறேன். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தான் என் ஆண்டவர் உடைந்த உள்ளங்களை தேற்றணும் அப்பா. குடும்பங்களுக்காக தங்கள் பிள்ளைகளுக்காக அங்கலாய்த்து அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவர் விடுதலை கொடுக்கணும் சுவாமி. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜா, உம்மை நீர் வெளிப்படுத்துவீராக ராஜா. எப்படிப்பட்ட இன்னல்கள், போராட்டங்கள், எப்படிப்பட்ட அவமானங்களை பிசாசானவன் கொண்டு வந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையாக மாற்றி தருவீர். நான் விசுவாசிக்கிறேன். ஆமா ராஜேசப்பா, உம்மை துதிக்கிற துதிகள் ஒவ்வொரு நாவுகளிலும் உண்டாகட்டும். யாரோ ஒரு சகோதரி, நீங்க சகோதரி என்று சொல்லல, நீங்க ஒரு தாய் என்கிற ஒரு இடத்துல இருக்கிறீங்க, பெரியவங்க. ஆனா நீங்க பேசுகிற வார்த்தை, ஆண்டவரை நேசிக்கிறீங்க, ஆனா உங்கள் வாயிலிருந்து தூஷணமான வார்த்தைகள் அதிகமாக வருதுன்னு ஆவியானவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில் இந்த ஜெபத்தை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவரை ரொம்ப பிரியமாய் தேடுகிறீர்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உங்கள் நாவுகளிலே நீங்கள் தூஷணமான வார்த்தைகளை நீங்கள் பேசுகிறீர்கள். ஹல்லேலூயா. Yes daddy, ஹல்லேலூயா. நன்மையையும் தீமையும் ஒரே இடத்திலிருந்து வர முடியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், தித்திப்பான நீரும் கசப்பான நீரும் வர முடியாது. என் ஆண்டவர் அப்பா, இதை கேட்கிற யாரோ ஒரு தாயாருக்கு நீர் அப்பா நீர் பேச சொல்லுகிறீர். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதம் இது நிமித்தமாகவே குறைவுபட்டிருக்கிறது என்று ஆவியானவர் சொல்லுகிறார். எஸ் டாடி, உங்கள் வாயில் வருகிற வார்த்தைகள், நீங்கள் நன்மையை பேசுங்கள். என் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதித்து பேசுங்கள். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியுங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்களை சபியாதிருங்கள், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கள். நிச்சயமாகவே உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். ஆக நீங்கள் ஆசீர்வதிக்கிற பொழுது உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை உயரும், செழிப்புண்டாகும். பரிசுத்தமுள்ள தெய்வமுக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. சரீரத்தில் காணக்கூடிய பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். வியாதியஸ்தர்களுக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன். அற்புத சுகம் ஒவ்வொருடைய சரீரத்திலும் உண்டாகணும் அப்பா.
ஆமா ராஜா இயேசுவே, உம்முடைய சித்தம் எங்களை சுத்தமாக்குவது, உம்முடைய விருப்பமே எங்களை குணமாக்குவது, எங்களை ஆரோக்கியப்படுத்துவது. ஆமா ராஜா இயேசப்பா, இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாளாக இருக்கணும். இந்த நாள் சமாதானத்துக்குரிய நாளாக இருக்கணும். இந்த நாள் இயேசப்பா ஒவ்வொரு அற்புதங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கட்டும். எல்லா பொல்லாப்புக்கும், எல்லா சத்துருவின் தந்திரங்களுக்கும், மந்திரங்களுக்கும், மாந்திரிகங்களுக்கும், பில்லி சூனியங்களுக்கும் என் ஆண்டவர் விலக்கி பாதுகாத்து வழிநடத்துவீராக என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொருவரையும் அப்பா அளவில்லாத உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவீராக என்று சொல்லி, உம்முடைய காருண்யம் என்கிற கேடகத்தினால் மூடிக்கொள்ளுவீராக என்று சொல்லி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.